Nee Naan Kaadhal சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப சுந்தரி anu கர்ப்பமா இருக்கிறா அப்படிங்கிற கோவத்துல நம்ம அணுவை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறாங்க தேவையே இல்லாம. ஸோ அணுவை திட்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே எல்லாருமே சத்தம் கேட்டு வந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த anu கர்ப்பமா இருக்கிறதா மறைச்சிருக்கா நம்ம கிட்ட எல்லாம் அப்படின்னு அணுவை பிடிச்சி தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ anu வந்து நான் இல்லை, நான் கன்சீவாவே இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் சுந்தரி கேட்கவே இல்லை. இல்லை, நான் இதுக்காக தான் நாடி பிடிச்சி பார்க்குறவங்கள வர வச்சு அவனுக்கு நாடியை பிடிச்சி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை சொன்ன உடனே மற்றவங்க எல்லாருக்குமே கோபம் வருது. நீ எப்படி இப்படி பண்ணலாம், எப்படி அவங்களுக்கே தெரியாமல் ஒருத்தவங்கள வர வச்சு நீ வந்து நாடி பிடிச்சி பார்க்கலாம் அப்படின்னு சுந்தரியை வளைச்சிக்கிட்டு எல்லாம் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக நம்ம raghav இருந்துக்கிட்டு அப்படியே anu கன்சீவா இருந்தா நாம சந்தோஷம் தானே படணும், எதுக்காக அணுவை பிடிச்சி திட்டுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. சுந்தரியால பதில் சொல்லவே முடியல. ஸோ இப்போ எப்படி எதுக்காக abi இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் புரியவே இல்லை. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அபியோட ஏற்பாடு தான். ஸோ நாடி பிடிச்சி பார்க்க வந்தவங்க கிட்ட abi தான் பேசி எப்படியோ வந்து anu கன்சீவா இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாட்டுக்கு. ஸோ அதை பிளாஷ்பேக்கில் நமக்கு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் anu இருந்துக்கிட்டு இல்லவே இல்லை, நாங்கள் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து வாழவே ஆரம்பிக்கல, அப்புறம் எப்படி நான் கன்சீவ் ஆவேன் அப்படின்னு ஒரே போடா போட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எதுக்காக இப்படி ஒரு காரியத்தை abi பண்ணுனாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது தேவையில்லாத பிரச்சனை தான். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கா. இங்க வந்து அபியோட அப்பா அம்மா வீட்டை காமிக்கிறாங்க. அப்ப அபியோட அண்ணன் அவங்க ஃபேமிலியோட அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ இப்போ abi வீட்டுக்கும் போயிட்டு நான் பத்திரிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே போனால் ஏதாச்சும் பிரச்சனை வருமோ அப்படின்னு ஒரு சைடு பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம abi பைக்கில் போய்கிட்டு இருக்கிறாங்க. பைக்கில் போய்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம விக்னேஷ் ஆப்போசிட்ல காரில் போகிறாரு. விக்னேஷ் யாருன்னு தெரியும் இல்லைங்களா? ஸோ அபிக்கும் விக்னேஷுக்கும் தானே ஆரம்பத்தில் கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்க. அதுக்கப்புறம் தானே raghav தாலி கட்டினாரு. ஸோ அப்போ வந்து விக்னேஷ் அபியை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அபியும் நல்ல விதமாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு கல்யாணத்துலேயே ஆர்வம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு விக்னேஷ் வந்து அபிகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம முரளியும் நம்ம அஞ்சலியும் கார்ல வந்துகிட்டு இருக்கிறாங்க ஆப்போசிட்ல. ஸோ இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.